நண்பர்களே, மத்திய தரைக்கடலின் அலைகள் இன்று பழையபடி அமைதியாக இல்லை. நீல நீரின் ஆழம் நெருப்பைப் போல கொதிக்கிறது. மேலே போர்க்கப்பல்கள் கர்ஜிக்கும் சத்தம், வானில் ஜெட்கள் முழங்கும் அதிர்வு, விண்கலங்களில் இருந்து ஸ்கேன் செய்து கொண்டிருக்கும் நாடுகளின் பதட்டம், இவையெல்லாம் சேர்ந்து ஒரு புதிய உலகளாவிய நெருக்கடியை சுட்டிக்காட்டுகின்றன. உலகின் மூன்று பெரிய வட்டாரங்கள், இந்தியா, துர்க்கி, மேலும் நேட்டோ, இப்போது நேருக்கு நேர் பார்வை குறிவைத்திருக்கின்றன. ஒரு காலத்தில் வெறும் கடல் வழிப் பகுதி என்றுதான் கருதப்பட்ட மத்திய தரைக்கடல் இன்று போர் வெப்பத்தில் துளிர்க்கிறது. வரலாற்றில் புதிய போர் அத்தியாயம் தொடங்கும் முன்சுடராய் இது தெரிகிறது. நான் வழக்கமாக உங்களிடம் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், லைக் செய்யுங்கள், பகிருங்கள் என்று சொல்ல மாட்டேன். என் சொல்களில் உண்மை இருப்பின் மக்கள் தாங்களே ஆதரிப்பார்கள் என்பதுதான் என் நம்பிக்கை. ஆனாலும் இந்த கதையின் தீவிரத்தையும் நாட்டின் கௌரவத்தையும் நினைத்து இன்று மட்டும் பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன். இந்த வீடியோவை முடிவு வரை கவனமாகப் பாருங்கள். நீங்கள் உண்மையை அறிந்தபின் உங்கள் தீர்மானத்தை தாராளமாக பகிருங்கள். இந்த கதை தொடங்கியது இந்தியா முதன்முறையாக தனது கடற்படை கப்பல்களை மத்திய தரைக்கடலின் ஆழத்திற்குள் வழிநடத்திய போது. இந்தியாவின் நோக்கம் மிகவும் தெளிவானது: சர்வதேச கடல் வழிகளில் செல்லும் தனது உரிமையை பாதுகாப்பதும் வர்த்தக சுதந்திரத்தை உறுதிப்படுத்துவதும். ஆனால் துர்க்கிக்கு இது விருப்பமில்லை. மத்திய தரைக்கடல் தன்னுடைய தனியுரிமை தளமாகவே இருக்க வேண்டும் என்ற அகம்பாவம் துர்க்கியில் இருந்தது. துர்க்கியின் தலைவர் எர்தோவான் மனதில் என் அனுமதியின்றி இங்கு யாரும் காலடி வைக்கக் கூடாது என்ற எண்ணமே ஆட்சி செய்தது. ஆனால் 21ஆம் நூற்றாண்டின் இந்தியா யாரையும் அஞ்சி விலகும் நாடு அல்ல என்பதை இந்தியா திடமாகக் காட்டியது. மத்திய தரைக்கடல் யாருடைய முன்னோர்களின் சொத்தும் அல்ல, இது அனைவரும் செல்லும் சர்வதேச நீர்வழி என்று இந்தியா நேராகச் சொன்ன அந்த ஒரே வாக்கியம் துர்க்கியின் கணக்கை குழப்பியது. இந்தியா நம்மை சவால் செய்கிறது என்று துருக்கி உணர்ந்த அந்த நொடியிலிருந்தே பெரிய வியூகம் ஒன்றை நகர்த்த முயன்றது. அமெரிக்கா, பிரிட்டன், பிரான்ஸ் உள்ளிட்ட பல வல்லரசுகள் இணைந்திருக்கும் நேட்டோவிடம் துர்க்கி புலம்பியது. இந்தியா எங்கள் எல்லைக்கு அருகே இராணுவ நடவடிக்கைகள் செய்கிறது. இந்தியாவை நிறுத்துங்கள், இல்லையெனில் அது எங்கள் பாதையை மறைக்கும்.
அந்த தருணத்திலிருந்து உலகம் முழுவதும் கவனம் அலைமோதியது. சமூக வலைதளங்களில் செய்தி மின்னல் போல் பரவியது. ட்விட்டர் முதல் யூடியூப் வரை ஒரே பேச்சு. இந்தியா வெர்சஸ் துருக்கி, மத்திய தரைக்கடலில் புதிய மோதல் அரங்கு. ஆனால் நிஜ நாடகம் அடுத்த கட்டத்தில் நடந்தது. நேட்டோ உறுப்பினர் நாடுகள் நிலைமையை குளிர்ந்த மனதுடன் ஆய்வு செய்த பின் இந்தியா எந்த விதத்திலும் சர்வதேச சட்டத்தை மீறவில்லை என்று முடிவு செய்தன. இந்தியா யாருடைய எல்லைக்குள்ளும் புகுந்ததில்லை, யார் மீதும் தாக்குதல் நடத்தவும் இல்லை. அது அனைவரும் பயன்படுத்தும் அதே சர்வதேச வர்த்தக பாதையில்தான் நகர்ந்து கொண்டிருந்தது. இந்தியா தாக்கியது என்பதை நிரூபிக்கும் ஆதாரம் உங்களுக்கு உண்டா என்று நேட்டோ துர்க்கியிடமே கேட்டது. பதில் இல்லை. துர்க்கிதான் முதலில் இந்தியாவை தூண்டியுள்ளது என்றார் அமெரிக்க பக்கம். தாக்குதல் இருந்தால் சான்று கொடுங்கள் என்றது பிரிட்டன். நாங்கள் நடுநிலை என்றது ஜெர்மனி. இந்தியாவை தொடினால் விளைவுக்கும் தயாராக இருங்கள் என்று நேரடியாகச் சொன்னது பிரான்ஸ். துர்க்கி நம்பிய நேட்டோதான் இந்தியாவின் பக்கம் ஒலித்தபோது அங்காராவில் பதட்டம் உச்சத்துக்கு சென்றது. இந்தியா இதற்கிடையில் கைகட்டிக்கொண்டு அமரவில்லை. கடலில் இந்திய கடற்படையின் 5 முக்கிய போர்க்கப்பல்கள் INS Vikrant, INS Trikand, INS Chennai, INS Kochi, INS Delhi முக்கிய திசைகளில் திட்டமிட்ட இடங்களில் நிறுத்தப்பட்டன. வானில் இந்திய விமானிகளின் கண்கள் எப்போதும் விழிப்புடன் இருந்தன. கடலின் ஒவ்வொரு அலை மீதும் இந்தியாவின் இருப்பு தெளிவாக பதிந்தது. இதைக் கண்டு துர்க்கி அச்சத்தை தூண்ட முயன்றது. தனது 22 போர்க்கப்பல்களை முன்னகர்த்தியது. ஆனால் இந்தியாவின் வியூகம் நேரடி மோதல் அல்ல, அமைதியான உள்ளுறை பேர். இந்தியாவின் சைபர் போராட்டப் பிரிவுகள் துருக்கியின் ட்ரோன் கட்டுப்பாடுகள், தொடர்பு சேனல்கள், சில ரடார் வலயங்களின் அலைவரிசைகள் இவற்றை இலக்காகக் கொண்டு அடக்கத் தொடங்கின. கணம் கணமாக துருக்கியின் ரடார் திரைகள் உறைந்து போனது. ட்ரோன்கள் வானில் கட்டை வெட்டிய காண்டாமிருகம் போல இடறின. கப்பல்களில் இருந்த வீரர்கள் என்ன நடக்கிறது என்று ஒருவரை ஒருவர் பார்த்தனர். ஆனால் பதில் எதுவும் இல்லை. ஒரு குடைமழை போல துர்க்கியின் மின்னணு போர் வலை முழுவதும் சிதறியது. இது இந்தியாவின் அமைதியான அடி. துப்பாக்கிச் சுட்டுச் சிந்த வைக்காமல் எதிரியை முழங்காலில் இழுக்கும் யுக்தி. அந்த அடியால் துர்க்கியின் விநியோக சங்கிலி தடைபட்டது. எரிபொருள் ஆதரவு, தகவல் ஆதரவு, வான்வழி கண்காணிப்பு எதுவும் இயல்பாக இயங்கவில்லை. நேட்டோ காப்பாற்றும் என்ற நினைவில் இருந்த துர்க்கிக்கு நேட்டோவின் எதிர்கேள்வி குத்தாட்டமாக இருந்தது. நீங்கள் செய்தது என்ன? பதிலில்லை. நேட்டோ இந்தியா தனது பாதையை பாதுகாத்ததே தவிர தாக்கவில்லை என்று தெளிவுபடுத்திய போது துர்க்கியின் இந்தியாவை சிக்க வைக்க வைத்த கணக்கு தூளாய் போனது. இந்த பின்னடைவைத் தொடர்ந்து துர்க்கி தலைமையகம் கோபத்தில் வெதுப்பியது.
நேட்டோ இந்தியாவுக்கு முன் சாய்ந்துவிட்டது என்ற குற்றச்சாட்டை எறிந்து, எங்களுக்கு ஆதரவளிக்கவில்லை என்றால் உறுப்புரிமையை விலக்கிக் கொள்கிறோம் என்ற வார்த்தை வரை வந்தது. ஆனால் நேட்டோவிற்கு துர்க்கியை நம்பும் மனம் இல்லை. துர்க்கியின் இந்த நடவடிக்கைகள் சர்வதேச சட்டத்தை மீறுவதாகவே அவை கண்டன. இதற்கிடையில் இந்தியாவின் பக்கம் ரஷ்யாவும் இஸ்ரேலும் நேரடியாக நின்றன. துர்க்கி இந்தியாவை தாக்கினால் ரஷ்ய போர்க்கப்பல்கள் கடலில் வரும் என்று ரஷ்யா எச்சரித்தது. யார் இந்தியாவை அச்சுறுத்தினாலும் நாங்கள் இந்தியாவுடன் நிற்போம் என்று இஸ்ரேல் சொன்னது. இப்படி ஆதரவு நிழல்கள் இந்தியா பக்கம் நீள துர்க்கி தனிமையில் நின்றது. வளைகுடா வட்டாரத்தில் சவுதி அரேபியா, ஈரான், ஈராக் இந்த மோதலில் எங்களுக்கு பங்கு இல்லை என்று வெளியிட்ட கூற்றுகள் துர்க்கியின் கன்னத்தில் பட்ட ஒரு சளைக்கை போல் இருந்தது. துர்க்கி பின்னர் அமெரிக்காவை நோக்கி பார்த்தது. பதில் அமைதி. ஐக்கிய நாடுகளிலும் புகார் கொடுக்க பார்த்தது. அங்கும் பல நாடுகள் இந்தியா சர்வதேச சட்டத்திற்குள் தான் நடந்துள்ளது என்று பதிவு செய்தன. அதற்கு பின் துர்க்கி பாதையை மாற்ற முயன்றது. பல முஸ்லிம் நாடுகளை இணைத்து புதிய கூட்டமைப்பு உருவாக்கி இந்தியா இந்து நாடு, ஆதலால் நிரந்தர இருக்கை கிடைக்கக்கூடாது என்ற வளையத்தை வீச முயன்றது. ஆனால் உலகம் மாறிவிட்டது. சவுதி அரேபியா, எகிப்து, ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் போன்ற நாடுகள் இன்று இந்தியாவுடனான வர்த்தகம், தொழில்நுட்பம், முதலீடு இவைகளுக்கே முன்னுரிமை தருகின்றன. இந்தியா ஒரு உயர்ந்து வரும் உலக சக்தி, அதிலிருந்து விலகுவது அறியாமை என்று அவர்களுக்கு நன்கு தெரியும். இந்தியாவுக்குள் மக்களின் மனநிலைதான் இன்னும் வலுவடைந்தது. நாம் வெறும் எதிர்வினை தரும் நாடல்ல, முன்னெச்சரிக்கையுடன் திட்டமிட்டு எதிரியை சிந்திக்க வைக்கும் வியூகம் கொண்ட நாடு என்பதை இந்தியா நிரூபித்தது. இராணுவத்தில் மட்டுமல்ல, இராஜதந்திரத்தில் கூட துர்க்கி செய்த தவற்றை இந்தியா அதன் சொந்த தளத்திலேயே காட்டிவிட்டது. மத்திய தரைக்கடலில் இந்தியாவின் உறுதியான இருப்பு முழு புவிசார் அரசியல் வரைபடத்தில் புதிய கோடு போட்டுவிட்டது. இந்தியா இப்போது வெறும் இந்துக்கடலின் எல்லைக்குள் மட்டுமே கிடைக்கும் சக்தி அல்ல, மத்திய தரைக்கடலிலும் அதன் பாதங்கள் பதிந்துவிட்டன. நாம் விரும்புமிடத்தில் சட்டப்பூர்வமாக இருந்தும் உயர்ந்த தரத்தில் இருந்தும் இருப்பை உணர்த்துவோம் என்ற செய்தியை இந்தியா தெளிவாக கொடுத்துள்ளது. இதனால் துர்க்கி எதிர்மறை உணர்வில், நேட்டோ மீது வருத்தம், அமெரிக்கா மீது விரக்தி, உலகில் தனிமை. தன் வலைவீச்சிலேயே சிக்கியுக்கொண்ட வீரரைப் போல அது நிற்கிறது.
இப்போது துர்க்கிக்கு கையில் இரண்டு பாதைகள் மட்டுமே. ஒன்று, இந்தியாவுடன் பேசிக்கொண்டு அகம்பாவத்தை விட்டு வைத்து சட்டத்தின் வழியில் திரும்புவது. இல்லையென்றால் தனது எதிர்காலமே இருளில் மூழ்கும் வண்ணம் ஆவேசப் போரைத் தொடங்குவது. இந்தியா இதுவரை பொறுமை காத்தது. ஆனால் மீண்டும் துர்க்கி அவ்வாறு தாண்டினால் அந்த யோசனை கூட அங்காராவின் நெற்றியில் வியர்வையை வரவைக்கும். ஏனெனில் இன்று இந்தியா மௌனமாக எல்லாவற்றையும் சகித்துக் கொள்ளும் நாடல்ல. தேவையானதை தேவையான நேரத்தில் தேவையான அளவில் செய்வது இந்தியாவின் புதிய பரிமாணம். அது சைபர் போராயினும் சரி, இராஜதந்திர நடையாயினும் சரி, நேரடி பாதுகாப்பு நடவடிக்கைகளாயினும் சரி, மத்திய தரைக்கடலின் அலைகள் இப்போது இந்தியாவின் கால் சுவடுகளை கற்றுக்கொண்டு விட்டன. துர்க்கியின் ஆணவம் உப்பு நீரில் கரைந்தோடியது. சக்தியுடன் இருப்பதே சத்தியமில்லை, நீதியுடன் இருப்பதே நிலைத்த உண்மை என்பதை நேட்டோ கூட உணர்ந்தது. இந்தியா யாரையும் தாக்கவில்லை, யாருடைய எல்லையையும் கடந்ததில்லை. ஆனாலும் உலகிற்கு ஒரு வலியுறுத்தலைச் செய்தது. எங்களின் பலம் வெறும் சொற்களில் அல்ல, செயலில் தெரியும். இப்போது கேள்வி உங்களிடம். துர்க்கிக்கு எதிராக இந்தியா இன்னும் கடுமையாகச் செல்ல வேண்டுமா? எதிரிகள் பாடம் கற்கும் வண்ணம் பெரிய அடிகளை உடனே எடுக்க வேண்டுமா? இல்லை, இந்தியா அமைதியை தக்க வைத்தபடியே திட்டமிடலாலும் தொழில்நுட்ப துல்லியத்தாலும் சட்டத்தின் பலத்தாலும் எதிரிகளைச் சுற்றி வளைத்து பதிலளிப்பதா? உங்கள் கருத்தை தெளிவாக எழுதுங்கள். இந்த விளக்கமும் பகுப்பாய்வும் உங்களுக்கு பயனாக இருந்தால் இந்த வீடியோவை லைக் செய்யுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், மணி சின்னத்தை அழுத்துங்கள். போன்ற முக்கிய புதுப்பிப்புகள் முதலில் உங்களுக்கே வந்து சேரும். ஜெய் ஹிந்த்.